திருச்சியில் விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் பி.ஆர். பாண்டியன் தலைமையில் விவசாயிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
கூட்டுறவு கடனுக்கான தொகையை இதுவரைக்கும் வழங்கலைன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது? எதுக்கு போராடுறது? முல்லைப்பெரியாருக்கு போராடி இருந்தோம், டக்குன்னு டங்ஸ்டன் வந்தது. டங்ஸ்டன் குறித்து 2 எல்லை வர கிராமங்களை இவங்க பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் பெருக்க மண்டலமாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சதுன்னு சொல்கிறாங்க. அந்த 2 கிராமத்தை மட்டும் விட்டுட்டு பாக்கி 46 கிராமத்தையும் மத்திய அரசு கையகப்படுத்துது. தமிழ்நாடு அரசு நான் உயிர் உள்ள வரைக்கும் வராது, நான் முதலமைச்சராக இருக்கேன். முதலமைச்சராக இருப்பது இன்னும் ஒரு ஆண்டு காலம்தான். அப்போ அதுக்கு பிறகு யார் முதலமைச்சராக வந்தாலும் அந்த திட்டத்தை எடுப்பாங்களா? இது என்ன முறையில் சட்டமன்றத்தில் பேசுகிறார் முதலமைச்சர்? காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிக்கிற வரைக்கும் மத்திய அரசாங்கம் டெண்டர் விட்டுக்கிட்டு தானே இருந்தது, கார்பரேட் நிறுவனங்களோட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு தானே இருந்தது. எத்தனை முறை சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு? ஆனால் சட்டமன்றத்தில் கொள்கை முடிவெடுத்து பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவித்து அந்த துறைகள் சார்பில் அரசாணை வெளியிட்ட பிறகு தான் இன்னைக்கு ONGC போன்ற பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கு, பேரழிவு திட்டங்கள் நிறுத்தப்பட்டிருக்கு. இன்னும் எங்கள் மேலே போட்ட வழக்கு ஒரே ஒரு வழக்கு மட்டும் மீதி இருக்குது, பாக்கி வழக்கெல்லாம் கூட திரும்ப போட்டாங்க. ஒரு வழக்கு எனக்கு நிலுவையில் இருக்குது, பாஸ்போர்ட் கூட கொடுக்கல. ஆனால் அந்த பேரழிவு திட்டங்களை பூரா வெளியேற்றிட்டோம். அப்போ தமிழ்நாடு அரசுக்கு தான் நில நிர்வாக உரிமை கட்டுப்பாட்டில் இருக்கிற போது வாயால் முதலமைச்சர் வடை சுடலாமா? நீங்கள் சட்டமன்றத்தில் அறிவித்து அந்த டங்ஷன் எடுக்கிற 48 கிராமத்தையும் நாங்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம், பல்லுயிர் பெருக்க மண்டலமாக, தொல்லியல் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கிற பட்சத்தில் தானே அந்த திட்டத்தை கைவிடும் மத்திய அரசு.
தலைவரே
நீங்கள் ஏன் வாயால் சொல்கிற, நீங்கள் சட்டமன்றத்தில் பேசுகிறீங்க, எழுத்தால தீர்மானம் நிறைவேறத்துக்கு ஏன் மறுக்கிறீங்க?
தலைவர்
ஏன் சட்டம் கொண்டு வரதுக்கு மறுக்கிறீங்க? ஆனால் தமிழ்நாடு அரசு கொண்டு வருகிற இந்த நயவஞ்சக நடவடிக்கையை சட்டமாக்கி கொண்டு வருகிற நடவடிக்கை எல்லாமே ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகளை அழித்து விட்டு அவங்க ஆட்சி அதிகாரத்தை பாதுகாக்கணும்னு எடுக்கிற அந்த தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2024 மட்டுமே திமுக அரசு எதிரான களமிறங்குற மிகப்பெரிய வலிமையான போராட்டங்கள்லாம் தமிழ்நாட்டில் துவக்க வேண்டிய நெருக்கடி வரப்போகுது நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வலிமையாக இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் மனசை மாற்ற முடியாது.
அந்த நிதி.
கூட்டணி வலிமை பெறுவதும் வாக்குகள் பெற்று ஆட்சி அமைப்பதும் அரசியல் கட்சிகளின் கையிலே கிடையாது. இன்னைக்கு எந்த ஆட்சியாக இருந்தாலும், மத்திய ஆட்சியாக இருந்தாலும் அது விவசாயிகள் கையிலே இருக்கிற எச்சரிக்கையாக சொல்கிறேன் நான் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு.
நிதி.